அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். உலகெங்கும் உள்ள ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த பாடல் சமர்ப்பணம். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சந்தோஷம் தந்திடும் சபரிகிரீசா, சௌபாக்கியம் பெருக்கிடும் சந்தனவாசா. சந்தோஷம் தந்திடும் சபரிகிரீசா, சௌபாக்கியம் பெருக்கிடும் சந்தனவாசா. வந்தோம் ஐயா உனது சந்நிதானம், வந்தோம் ஐயா உனது சந்நிதானம். வழங்குவை நீ எமக்கு அன்னதானம், வழங்குவை நீ எமக்கு அன்னதானம். சந்தோஷம் தந்திடும் சபரிகிரீசா, சௌபாக்கியம் பெருக்கிடும் சந்தனவாசா. பந்தளவேந்தனின் பாலனே, பரிவுடன் விளங்கிடும் சீலனே. பந்தளவேந்தனின் பாலனே, பரிவுடன் விளங்கிடும் சீலனே. தந்திர மகிஷியை தகர்த்த தயாளனே, தந்திர மகிஷியை தகர்த்த தயாளனே. தரணி எங்கு மரத்தை பரப்பிடும் விசாலனே, தரணி எங்கு மரத்தை பரப்பிடும் விசாலனே. தரணி எங்கு மரத்தை பரப்பிடும் விசாலனே. சந்தோஷம் தந்திடும் சபரிகிரீசா, சௌபாக்கியம் பெருக்கிடும் சந்தனவாசா. மந்திரத்தாலே நீ அகற்றுவை மாசை, மகிழ்ச்சி தரும் மணிகண்டானின் கோவில் மணி ஓசை. மந்திரத்தாலே நீ அகற்றுவை மாசை, மகிழ்ச்சி தரும் மணிகண்டானின் கோவில் மணி ஓசை. சுந்தரனே உன்னை தரிசிக்க ஆசை, சுந்தரனே உன்னை தரிசிக்க ஆசை. சுடர்வடிவே உனக்கு பண்ணுவோம் பூஜை, சுடர்வடிவே உனக்கு பண்ணுவோம் பூஜை. சந்தோஷம் தந்திடும் சபரிகிரீசா, சௌபாக்கியம் பெருக்கிடும் சந்தனவாசா. முந்திடும் திறத்தை எம்முள் புகுத்தி, பும்முரண்பட்டோர் மனத்தை திருத்தி. முந்திடும் திறத்தை எம்முள் புகுத்தி, முரண்பட்டோர் மனத்தை திருத்தி. தொந்தரவனைத்தையும் துரத்தி, தொந்தரவனைத்தையும் துரத்தி எங்கள் தொழிலை நீ செய்திடுவாய் விருத்தி. எங்கள் தொழிலை நீ செய்திடுவாய் விருத்தி. எங்கள் தொழிலை நீ செய்திடுவாய் விருத்தி. சந்தோஷம் தந்திடும் சபரிகிரீசா, சௌபாக்கியம் பெருக்கிடும் சந்தனவாசா. வந்தோமையா உனது சந்நிதானம், வழங்குவை நீ எமக்கு அன்னதானம். வந்தோமையா உனது சந்நிதானம், வழங்குவை நீ எமக்கு அன்னதானம். சந்தோஷம் தந்திடும் சபரிகிரீசா, சௌபாக்கியம் பெருக்கிடும் சந்தனவாசா. நன்றி, வணக்கம்.